கிட்ட நம்ம என்ன நினைச்சு கேக்குறோமோ அடுத்த நொடி அடுத்த நிமிஷம் நமக்கு அது கிடைக்கும்.
டேய், அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. இங்க வந்துக்கிறாங்க, இங்க எடுத்துன்னு நல்லா அடிக்காத.
நம்ம நினைக்கிறதுலயும் நம்ம செய்யக்கூடிய தொண்டுலையும் தான் அது இருக்கும்.
தீபிகா, தீபிகா,
அதுக்காக தான் நான் உங்களுக்கு எல்லாம் என்ன சொல்றது, இந்த கோவில் வந்து நீங்க வெளியில எல்லாம் எங்கேயும் போய் தொண்டு செய்ய வேண்டாம்.
உன் காம்பஸ் கூட வச்சிட்டாம்பு.
இங்க வரீங்களா, ஒரு மாசத்துல ஒரு நாள் அந்த விளக்கு அந்த பூஜை பாத்திரம் எல்லாம் இருக்குல்ல, நம்ம எல்லாம் இப்ப வீட்டுல வேலை செய்யற ஸ்டேஜ்ல தானே இருக்கோம், ரொம்ப சின்ன குழந்தைங்க இல்லைல்ல.
அவன் அறிய போட்டான்.
ஒரு நாள் வந்து இங்க வந்து எந்த கட்டுப்பாடும் கிடையாது, கோவிலுக்குள்ள நீங்க வரக்கூடாது, தொடக்கூடாது, எடுக்கக்கூடாது அப்படி ஃப்ரீயா இருக்கு. தீபிகாவை கூப்பிட்டுட்டு வந்தா அவ வந்து திறந்து விட போறா. அழகா எடுத்து எல்லாருமா ஒரு நாள் மாசத்துக்கு ஒரு நாள் கிளீன் பண்ணீங்கன்னா அந்த பொருள் எல்லாம் எவ்வளவு பளிச்சுன்னு இருக்கும். இந்த லீவுல நம்ம அந்த உழவாரத்தை செய்யலாமா? ம் ஒரு நாள் நீங்க எக்ஸாம் முடிஞ்சு லீவ் விட்டோன்னே எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நானும் உங்களோட வந்து கூட இருந்து அதை செய்யறேன். அது மாதிரி சின்ன சின்னதா செய்யுங்க. உழவாரம் செய்யணும். தேவாரம் திருவாசகத்தை நீங்க படிக்கிறதுலதான் சாமி உங்களுக்கு அதை வந்து அதுக்கு சாட்சி தான் குரோம்பேட்டை. குரோம்பேட்டை நிகழ்ச்சி நீங்க முதல் முதல்ல வெளியில கிளம்பி இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி போயிருக்கீங்களா?
கை வெளிச்சடியா தினேஷ்
எங்கேயாவது? எங்கேயுமே போனதில்ல. ஃபர்ஸ்ட் டைம் உங்களுடைய அந்த விழா நீங்க பார்த்தது, அந்த விழா எப்படி இருந்தது, அந்த விழால நமக்கு என்ன சிறப்பெல்லாம் கிடைச்சது அப்படிங்கிறத நீங்க திருப்பி திருப்பி மனசுக்குள்ள ஒரு ரீவைண்ட் பண்ணி பாத்தீங்கன்னா, ஓ இதை விட இதெல்லாம் வந்து ஒரு சின்ன துளி தான்.
காத்து அது கொஞ்சம் அது காத்து
இப்ப நம்ம படிக்கிறது கத்துக்கிட்டதெல்லாம் பெருசுலாம் ஒண்ணும் கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய கடல், ஒரு சின்னோண்டு ஒரு தூ தூசி அளவு துளி தான் நம்ம இதை எடுத்திருக்கோம்.
வரி வா, வரி வா.
இதை படிக்க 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 உங்களுடைய படிப்புல வளர்ச்சி இருக்கும், உங்களுக்குலாம் ஒரு நல்ல வேலை கிடைக்கும். இதெல்லாம் நடக்கல அப்படின்னு சொன்னாக்கா நீங்க என்ன கேட்கலாம், இதெல்லாம் நீங்க சொன்னீங்களே ஏன் எங்களுக்கு நடக்கல? நிச்சயமா நடக்கும்.
தண்ணி அது காத்து
இத தேவாரம் திருவாசகம் படிச்ச பசங்க வந்து இன்னைக்கு எல்லாருமே
அது அது
சாப்பிட்டு இருந்தா வரீங்களா?
நல்ல பொசிஷன்ல, நல்ல வேலை, நல்ல மார்க். ஒரு பையன்லாம் எனக்கு தெரிஞ்சு அவன் பாஸே பண்ண மாட்டான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க.
அதுதான் அதுதான்
எப்ப
நல்ல மார்க் வாங்கினான் அவன் பிளஸ் டூல, நல்ல நாலு வருஷம் நல்லா டிகிரி
டீ அதுதான்
போக்காத்து
பண்ணா அந்த இன்னைக்கு நல்ல கம்பெனில வேலை.
டீ
அந்த மாதிரி நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து எப்படி சொல்றது, அந்த குரோம்பேட்டை நிகழ்ச்சி மாதிரி பல நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பாக்குறதுக்கு வாய்ப்பு இருந்தா அதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதுக்காக தான் உங்களை வந்து குரோம்பேட்டைக்கு வந்து அந்த சுவாமியோட நிகழ்ச்சிக்கு உங்களை அழைச்சிட்டு போனது. அதெல்லாம் நீங்க திருப்பி திருப்பி அன்னைக்கு அவங்களும் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க இல்லையா, இதை படிச்சா நமக்கு என்ன கிடைக்கும், ஒரு நாளும் இது வீண் போகாது. நம்ம வீண் பேச்சு பேசுறது, வெட்டி அரட்டை அடிக்கிறது அதெல்லாம் விட்டுட்டு இதுக்காக தினந்தோறும் ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்குனா போதும். அதை யாரெல்லாம் செய்யறீங்க செய்வீங்க. இப்ப வர்றது மார்கழி மாசம். மார்கழி மாசத்துல என்ன செய்யணும்னு நான் போன தடவை சொல்லியிருக்கேன்.
ஆய்வமா
விளக்கு காலையில் வந்து தண்ணி தெளித்து கோலம் போடணும்.
காலையில கோலம் போடணும், அது முடிஞ்சா முடிஞ்சவங்க செய்யலாம்.
அடுத்து விளக்கேற்றணும். பதிகம் படிக்கணும்னு சொல்லிட்டு.
பதிகம் கண்டிப்பா சிவபுராணம் படிக்கணும்.
அது இப்ப தானா
திருவெம்பாவை திருப்பாவை உங்ககிட்ட எல்லாம் இருந்தா படிக்கலாம்.
நான்
அம்மா பெருமாள் கோயில் தொண்டு செய்யறம்மா, படிப்பீங்களா திருப்பாவை?
செல்வி, செல்வி நீ
தாத்தா சொல்வாரு, தெரியாது. அதனால திருப்பாவை தெரியுதோ இல்லையோ, நம்ம புக்ல இருக்கிற மாணிக்கவாசக பெருமான் பாடின திருவெம்பாவைய, ஒரு திருவெம்பாவையில இரு பதினெட்டு பாட்டு இருக்கும், இருபது பாட்டு.
மேனத்து மேனத்து பெரிய மேனத்து பெரிய இந்த ஆறு
திருப்பள்ளி எழுச்சி பத்து பாட்டு, முப்பது நாள், ஒரு நாளைக்கு ஒரு பாட்டு. எனக்கு வந்து குரூப்ல நீங்க பாடவே வேணாம், அதை படிச்சா போதும். லைனா படிச்சு எனக்கு ரெக்கார்ட் பண்ணி யாரெல்லாம் அனுப்புறீங்களோ அவங்களுக்கு பொங்கல் முடிஞ்சு அடுத்த கிளாஸ் வரும்போது அதுக்குன்னே தனியா ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்கு.
அப்படிதான் போய் உங்க வீட்டு ரோடாது
அது யாரெல்லாம் வாங்குறீங்கன்னு நான் பாக்குறேன். ஆனா எனக்கு வரணும் அது. அது நீங்க குரூப்பா படிச்சு வீடியோ வந்தாலும் சரி, சிங்கிளா வீட்டுல, எனக்கு கோயிலுக்குலாம் வர முடியாது ஆண்டி, நான் வீட்லயே படிக்கிறேன் அப்படின்னு சொன்னா ஒரு நாளைக்கு ஒரு பாட்டு படிச்சா போதும். மார்கழி ஒன்னாம் தேதி ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பாட்டு. ஃபர்ஸ்ட் திருவெம்பாவை படிங்க, அதுக்கப்புறம் திருப்பள்ளி எழுச்சி பத்து பாட்டு இருக்கு படிங்க. இல்ல ஃபர்ஸ்ட் திருப்பள்ளி எழுச்சி பத்து பாட்டு படிங்க, அதுக்கு அடுத்தது திருவெம்பாவை இருபது பாட்டு.
போட்டு சூப்பராக போட்டு வச்சிருக்காங்க.
ஒரு நாளைக்கு ஒரு பாட்டு படிச்சீங்கன்னா போதும். அதெல்லாம் படிச்சீங்கன்னா அவ்வளவு புண்ணியம்.
ஆமாண்டா, இதில் வந்து வந்து வந்துச்சுடா நைட்டு.
அதோட சேர்த்து சிவபுராணமும், இது ரெண்டு மட்டுமே நீங்க வந்து மார்கழி மாசம் படிச்சீங்கன்னா அவ்வளவு சிறப்பு.
அப்படி சைக்கிள் தைக்கல, சைக்கிள் தைக்கல இப்போ தூக்கி தள்ளி அப்படின்னு கொஞ்சம் ஓட்டுங்க.
மார்கழி மாசம் திருவாசகத்துக்காகவே உரிய மாசம், மாணிக்க வாசகருக்கு உரிய மாசம்.
அம்மா நீ கொஞ்ச நேரம் ஓட்டு, ஃபஸ்ட் நான் கொஞ்ச நேரம் ஓட்டுறேன்.
அவருக்கு விழா பண்ணுவாங்க.
வந்து கூட்டி நான் போயிட்டு வந்து ஃபஸ்ட்டு தோபா தாரணி நான் சொன்னேன்ல,
மா மார்கழியில தேவாரத்தை விட திருவாசகத்தை வாங்க, சிவாய நம சிவாய நம வாங்க. அதனால மார்கழி மாசம் இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணவே கூடாது. இதெல்லாம் படிச்சா என்ன கிடைக்கும் அப்படின்னா,
நீ போயிட்டு வா. இங்கே வந்து உக்காந்துட்டு எப்படியா
சந்தேகம்லாம் அப்புறம் கேட்டுக்கலாம்.
ஏ கை வந்துச்சுன்னா போயிட்டு வா, வந்துச்சுன்னா கை தட்டு.
ஆஹ் இதெல்லாம் படிச்சா என்ன கிடைக்கும் அப்படின்னா எல்லாமே பொம்பளை பசங்க தான். ஒரு குறிப்பிட்ட ஏஜ் படிப்பு, காலேஜ், வேலை அப்படின்னு போனதுக்கு அப்புறம் உங்க எல்லாருக்கும் நல்ல ஒரு ஆஹ் வாழ்க்கை துணை நல்லபடியா அமையும், நல்லபடியா கிடைக்கும். படிக்கிற காலத்துல படிப்பு நல்லபடியா கிடைக்கும், நல்ல மார்க் வாங்குவீங்க. அந்த திரும்ப திருவெம்பாவை படிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தூங்குறவங்களை எழுப்புறதுக்காக பாடின பாட்டு அது. சோம்பேறியா தூங்கிட்டு படிக்கும்போது உங்களுக்கு தெரியும் அது. சோம்பேறியா தூங்கிட்டு இருக்கிறவங்கள எழுந்து வா, இன்னும் தூங்குறியே அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகர் வந்து ஒரு தோழிகள் ரெண்டு பேரும் உரையாடுற மாதிரி பாடியிருப்பாரு அதை. சரியா? யாரெல்லாம் படிக்கிறீங்க அப்படின்னு நான் பாக்குறேன். பொங்கல் முடிஞ்சு அந்த விழால வாய்ப்பு இருந்தாலும் அதுக்கு நம்ம கொடுப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம கிளாஸ்ல அதுக்கு ஒரு நாள் ஒரு கிஃப்ட் இருக்கு. படிச்சவங்களுக்கு மட்டும்தான். இப்ப கூட சொல்வேன், இதுல எத்தனை பேர் இருக்கேன், நான் குரூப்ல எனக்கு வரணும். குரூப்ல வந்தாலும் சரி, தனியா வந்தாலும் சரி, எனக்கு வாட்ஸ்அப்ல அது ஆடியோவோ வீடியோவோ வரணும். வந்தாதான் நான் நம்புவேன். இல்ல நான் வீட்டுல படிச்சேன்னு சொன்னீங்கன்னா நான் ஏத்துக்க மாட்டேன். அது யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருந்து வாங்குறீங்க அப்படிங்கறத நான் பாக்குறேன். சரியா? சிற்றம்பலம் இது எடுத்துக்கோங்க. விநாயகர் அகவல் ரெண்டு வரி நான் படிக்கிறேன், ரெண்டு வரி நீங்க படிக்கலாமா?
இங்கே உக்காந்து கத்திடலாம். போகிறேன்
ஔவையார் அருளிய விநாயகர் அகவல். சீத களப செந்தாமரை பூம் பாத சிலம்பு பல இசை பாட,
பொன்னரை ஞானம் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகிருப்ப.
நல்லா சவுண்டா பாடலாம். பேழை வயிறும் பெரும்பர கோடும் வேட முகமும் விலங்கு சிந்தூரமும்
அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீல மேனியும்
நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும்
இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும்
திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும்
திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும்
சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே.
முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி.